4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் kamal haasan தமிழ் மொழி குறித்தும் அண்மையில் அவருடைய தக் லைஃப் திரைப்படத்திற்கு வந்திருக்கக்கூடிய பலவிதமான தடைகள் குறித்தும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் கன்னடம் தொடர்பான விவகாரங்கள் குறித்தும் தான் பேச போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Kamal Haasan அவர்களுடைய தக் லைஃப் திரைப்படம் Karnataka வில் வெளியாகுமா வெளியாகாதா அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இது திரைப்பட காட்சி தொடர்பான பிரச்சனையோ அல்லது திரைப்படத்தினுடைய சென்சார் தொடர்பான பிரச்சனையாகவோ இருந்தாலும் கூட இது இவ்வளவு தூரம் பேசப்படும் பொருளாக மாறி இருக்க வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் திரு kamal haasan அவர்கள் தமிழ் மொழி குறித்தும் கன்னட மொழி குறித்தும் ஒரு ஒப்பீட்டை செய்ததற்காக எவ்வளவு ஒடுக்குமுறைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் kamal haasan அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதலில் நாம் ஒரு விஷயத்தை எடுத்து பேசணும். இன்னைக்கு கர்நாடக நீதிமன்றம் அதனுடைய நீதிபதி பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன கருத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா அல்லது கன்னட மொழி அப்படிங்கிறது தமிழிலிருந்து தான் தோன்றியது என்பதை எப்படி kamal haasan சொல்லலாம்? kamal haasan என்ன மொழியியல் ஆய்வாளரா? kamal haasan என்ன மொழி ஆராய்ச்சியாளரா, வல்லுனரா, அதில் நிபுணத்துவம் பெற்ற மனிதரா அப்படின்னு பலவிதமான கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்டிருக்கிறார். மன்னிப்பு கேட்டு இருந்தால் இந்த திரைப்படத்துக்கு தடையே வந்திருக்காது. ஏன் kamal haasan மன்னிப்பு கேட்க மறுக்கிறாருன்னு கேட்கிறார். நானே இந்த திரைப்படத்தை பார்த்திருக்கலாம்னு நினைச்சேன், ஆனால் இதன் பிறகு பார்ப்பனான்னு தெரியாதுங்கிறாரு. இப்போ அந்த தக் லைஃப் திரைப்படமானது கர்நாடக மண்ணில் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். திரைப்பட வெளியீட்டுக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகளெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களே, இந்த நேயர்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தணும். பார்க்கக்கூடிய நேயர்கள் பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருப்பீங்க, உலக நாடுகளில் இருப்பீங்க. ஆனாலும் பெரும்பாலும் நம்முடைய தமிழ் மண்ணை சேர்ந்த தமிழர்களாக இருப்பீங்க. தமிழிலிருந்து தான் மற்ற மொழிகள் கிளைத்து தோன்றியது அப்படிங்கிற ஒரு உலக உண்மையை, ஒரு வரலாற்று உண்மையை, ஒரு ஆய்வுபூர்வமான உண்மையை நம் பக்கம் வைத்துக்கொண்டு அந்த உண்மையை கூறியதற்காக மட்டுமே இவ்வளவு கடுமையான வன்ம வெளிப்பாடுகளை நாம் எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்னா, உண்மையிலேயே யாருக்குங்க மொழி உணர்வு, இன உணர்வு அப்படிங்கிறது இருக்குது?
Karnataka நீதிபதி நீதிபதியாக பேசாம வெறும் கன்னடராக பேசியிருக்கிறார், அவருடைய இனப்பற்று போற்றுதலுக்குரியதுன்னு சொல்றாரு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன். உங்களுக்கு அவரோட உட்கார்ந்து பேசணுமா? நானும் கூட வந்து உட்கார்ந்து பேசுறேன். உங்களுக்கு வந்து கன்னட மொழி எப்படிங்க தமிழ்லேருந்து பிறந்ததுன்னு சொல்லலாம், எங்களுக்கு காயமா இருக்குதுங்கன்னு சொன்னீங்கன்னா, எங்களுக்கு நீங்க தமிழ்லேருந்து தொடர்ன்னு சொல்லும்போது காயமா இல்லையான்னு கேட்கிறாரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman. இந்த kamal hassan விவகாரத்துல துவக்கத்திலிருந்து இப்போது வரைக்கும் ஒரே குரல்ல ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரே மனிதர் திரு seeman அவர்கள்தான். அவருடைய மொழி பற்றும் அவருடைய இந்த மொழி மீதான அந்த காதலும் இதில் ஒவ்வொரு பேட்டியிலையும் வெளிப்படுறது கண்கூடு வெள்ளிடை மலையா தெரிகிறது. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா பேமா அவர்கள் பேசியிருக்கிறாங்க. முனைவர் ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து மிகச்சிறப்பான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. kamal hassan மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு பேசியிருக்கிறாங்க. அன்புமணி அவர்கள் ஒரு முறை ஒரு அறிக்கை விட்டிருந்தார், அவ்வளவுதான். இதை தாண்டி இதை அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் பேசியிருந்தால், இந்த விவகாரத்தில் தலையிட்டு இருந்தால் இந்த விவகாரம் இவ்வளவு பூதாகரமாக மாறி இருக்குமா நினைச்சு பாருங்க. இது ஒரு திரைப்படத்தினுடைய வெளியீடு தொடர்பானதுங்க. kamal hassan ஏன் மன்னிப்பு கேட்கணும்? கமலஹாசனுக்கு ஒரு சல்யூட் இந்த விவகாரத்தில் என்னன்னா, நான் எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்? தப்பு பண்ணியிருந்தா மன்னிப்பு கேட்கலாம், தவறா புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாதுங்கிறாரு. ஆமா, மன்னிப்பு கேட்க முடியாது சார். மன்னிப்பு கேட்க முடியாதுங்கிறதோட சேர்த்து அவரால் சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை நாம சொல்லணும். என்ன அப்படின்னா, ஆமாம் தமிழ்தான் உலக மொழிகளின் தாய், ஆமாம் தமிழ்தான் கன்னடத்தின் தாய், ஆமாம் தமிழ்தான் நீங்கள் சொல்லக்கூடிய வகையில பார்த்தாலுமே கூட திராவிட மொழிகளின் தாய் தமிழ்தான். இதை ஒப்புக்கொள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் இங்க seeman உட்பட எல்லா விதமான தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் தேசிய கோட்பாட்டில் இணையக்கூடிய எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி இதுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா, இதுல வந்து இவர் இன வெறி பேசுறாரு, அப்புறம் RSS பேசுறாரு, இப்படிலாம் பேசுறதுங்கிறது தங்களுடைய குரு வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் ஆதாயத்துக்காக மடைமாற்றக்கூடிய புத்தி யுத்திங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இங்க தமிழர்களா ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கும்போது இவர் வந்து RSS காரரு, இவர் வந்து ஏன் மொழி பிரிவினை பேசுறாருன்னு இவரே இப்படி பேசுறவன் யாராவது ஒருத்தர் கர்நாடகாவில் கமலஹாசனுடைய உருவ பொம்மை எரிச்சாங்களா ஒருத்தர் கண்டிச்சிங்களா? கர்நாடகாவில் கமலஹாசனை பத்தி மிக கொச்சையாக பேசுறாங்களா ஒருத்தர் கண்டிச்சிங்களா? kamal hassan திரைப்படத்தை அங்க ஓட விடக்கூடாதுன்னு பேசுறாங்களா ஒருத்தர் கண்டிச்சு பேசுனீங்களா? அப்போ இவங்கள்ட்ட எல்லாருக்கிட்டையுமே ஒரு சார்புத்தன்மையோட அரசியல் ரீதியா மாறுபட்ட கருத்து இருந்தாலுமே கூட மொழி உங்களை இணைக்கும்னு பேசுறாங்களே, அப்படியாவது இணைவாங்கன்னு பார்த்தா இங்கேயும் குறுக்கு சால் ஓட்டக்கூடிய சில மனிதர்களும் அற்பர்களும் இருக்கிறாங்கன்றதை நான் ரொம்ப கனத்த இதயத்தோட தான் பதிவு பண்றேன். இந்த மாதிரியான வார்த்தைகளை வேற வழி இல்லை.
இன்னும் சில பேர் ஊடகங்களில் இருக்கிறவங்க, இந்த வலைதளத்தில் இருக்கிறவங்க சார்பாக கிட்டத்தட்ட ஒரு கட்சிக்கு இணையாக கட்சிக்காக இயங்குறவங்க கூட வச்சுப்போம். இயங்குகிறதுல தப்பே கிடையாது, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இயங்குங்க, பொதுத்தளத்தில் சரியானதை நியாயமானதை எடுத்து பேசுங்க. ஆனால் மொழியியல் ஆய்வாளர் போலவும் ஆராய்ச்சியாளர் போலவும் ஏதோ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டா பெரிய வல்லுநர் போலவும் தமிழ்ல இருந்தெல்லாம் கன்னடம்லாம் பறக்கலை. அது வந்து சில சில வார்த்தைகள் தான் ஒன்றா இருக்குது. இவர் பெரிய பாவலர் பெருஞ்சித்திரனார், இவர் அயோத்திதாச பண்டிதர், இவர் அப்படியே வந்து மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், இல்லை இவர் மகாகவி பாரதியார். யார் நீங்கெல்லாம்? மறைமலை அடிகளா நீங்க? யார் சார் நீங்க? இவங்க வந்து இங்க உட்கார்ந்துக்கிட்டு இந்த மாதிரி, ஏன்னா இந்த மாதிரியான நேரத்துலங்க வித்தியாசமா பேசினா தங்களை இன்டலெக்சுவல்னு நினைத்துக் கொள்வார்கள்ங்கிற ஒரு குறுவட்ட புத்தி கொண்டவர்கள் இருக்க தான் செய்யறாங்க. அவர்கள் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களெல்லாம் களை எடுக்க வேண்டிய நேரம் இது. களை எடுக்க வேண்டிய நேரம், களை எடுக்க வேண்டிய நேரம். நான் சொல்றேன், ஒருவேளை யாராச்சும் இங்க மொழி சிறுபான்மையினர் இருந்தாலுமே கூட அவர்கள் நம்முடைய சகோதரர்கள், அவர்கள் நம் மக்கள், இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தான். அதில் மாற்று கருத்தே இடம் கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, தாத்தாவை தாத்தான்னு சொல்லு, பேரனை பேரன்னு சொல்லு, என்ன பிரச்சனைன்னு கேட்குறோம். சரி, இதுல ஒரு மிக முக்கியமான ஒரு விவகாரத்தை வந்து முனைவர் ரவிக்குமார் தொட்டு பேசியிருந்தார். அது ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டுரைங்க. அந்த கட்டுரையை பார்த்தீங்க அப்படின்னா, கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்து உதித்தெழுந்தே என்கிற வார்த்தைகளை நீக்கியதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத குறித்து பேசியிருந்தார். அது அண்டை மாநிலத்தினுடைய மக்களினுடைய மனங்களை கொஞ்சம் காயப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினால் அதை நீக்கினார் அப்படிங்கிற ஒரு கடிதத்தை, அந்த கருத்தை எழுதியபடியே இருந்தாலும் இன்றைய அரசியல் சூழலில் வரலாற்று பூர்வமாக பார்க்கும்போது அதை மறுக்க முடியாது அப்படின்னு தான் அவர் சொல்றார். யாராச்சும் தெருவுக்கு தெரு, வீதிக்கு வீதி ஒளிவாங்கிய போட்டு ஒரு மேடையை போட்டு தமிழே உலக மொழிகளின் தாய், தமிழ் தான் உலகத்துக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தது, தமிழிருந்து பிறந்தவன் தாண்டா கன்னடன், தமிழிருந்து பிறந்தவன் தாண்டா மலையாளம், மலையாளி, தெலுங்கு பேசிக்கிட்டு இருக்கோம் தினசரி உட்காந்து இல்லையே. அப்ப இங்க இருக்கிறவங்க என்ன புரிஞ்சுக்கணும்? ஒருவேளை இங்க இருக்கிற மொழி சிறுபான்மையினர் இருந்தாலுமே கூட அவர்கள் பெருந்தன்மையாக என்ன பேசணும்னா, உண்மையை சொன்னதுக்கு நாம ஏன் கோவப்படணும்? நம்முடைய மூதாதையர்கள் தமிழர்கள் தானே, நம்முடைய மூத்த மொழி தமிழ் மொழி தானே, தமிழிருந்து பிறந்தவர்கள் தானே நாம எல்லாரும் அப்படின்னு தானே அவங்க அதை எடுத்துக்கிறணும். ஆனா இங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, சில பேர் திரிபுவாதத்தை பேசுறாங்க. திரிபுவாதத்தை பேசுபவர்கள் மீது நாம் சந்தேக கண்களை பாய்ச்சுவதற்கான காரணத்தை அவங்க உருவாக்கிடுறாங்க.
இப்போ வரைக்கும் நமக்கு சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவங்க பாட்டு வராங்க, திராவிடம்னு பேசுகிறாங்க, ஆதரிக்கிறாங்க, ஐயா பெரியாரை பேசுகிறாங்க, அண்ணாவை பேசுகிறாங்க, கலைஞரை பேசுகிறாங்க, ரைட்டு. அதனால நமக்கு பிரச்சனை கிடையாது. எல்லாரையுமே எதிர்க்கணுன்றதுக்காக நம்ம யாரும் இங்கே வந்து பேசலை. கருத்து, செயல்பாடு, வெளிப்பாடு, இதை வச்சு தான் நம்ம அனலைஸே பண்ணுறோம். அப்போது இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லும்போது இவங்களாம் சந்தேகப்பட வேண்டிய தேவை இருக்குது. இப்போ யாருப்பா இவர் திடீர்னு வந்து ரெண்டுத்துக்கும் வந்து சம்பந்தம் கிடையாது அப்படின்னு பேசுகிறாரா? நீங்கள் யார் அப்போ? Who are you அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. என்னைய பார்த்து who are யூங்கன்னா நான் தமிழ்னு சொல்லுவேன், என் தாய்மொழி தமிழ்னு சொல்லுவேன், அவ்வளவுதான். எனக்கு வேற எந்த அடையாளமும் கிடையாது. மொழி தான் நமது அடையாளமாக இருக்குது. அப்போ அந்த அடையாளத்தை நம்ம பேசுவோம். இங்கே மிக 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 ஆச்சரியப்படத்தக்க அளவில் இன்னொரு விஷயம், மரியாதைக்குரிய மருத்துவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன பேசுறாங்கன்னு பாருங்க. மன்னிப்பு கேட்டா என்ன? உங்கள் பெயர் என்னம்மா? அம்மா உங்க பெயர் என்ன? தமிழ் இசை சவுந்தரராஜன். உங்கள் பெயரிலேயே தமிழ் இருக்கிறது. இந்த செம்மொழிக்காகவே தொண்டாற்றி மறைந்த பெருந்தகை மரியாதைக்குரிய ஐயா குமரி அனந்தன், அவர் பெற்றெடுத்த மகள் நீங்க. தமிழ்நாட்டினுடைய பாஜகவின் தலைவராக இருந்த பெருந்தகை நீங்க. நீங்க இதை என்ன சொல்லியிருக்கணும்? kamal hassan சொன்னது உண்மைதானே, இதை நமது கன்னட சகோதரர்கள் ஏற்றுக்கொண்டு இதை கடந்து போக வேண்டும் அல்லவா நீங்க பேசியிருக்கணும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? மன்னிப்பு கேட்க சொல்றீங்க. எதற்காக kamal hassan மன்னிப்பு கேட்கணும்? எதுக்கு சார் கேட்கணும் kamal hassan மன்னிப்பு? நீங்கள் தவறாக புரிந்து கொண்ட ஒன்றிற்காக அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இப்ப நம்ம நீதிபதியோட கருத்துக்கு வருவோம். அவர் என்ன மொழியியல் ஆய்வாளரா? அவர் என்ன இன்டலெக்சுவலா? இதுல வந்து நிறைய படிச்சுட்டாரா, எழுதிட்டாரா? இப்ப நாம் என்ன கேட்கிறோம்? அவர் மொழியியல் ஆய்வாளராக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க ஐயா. ஐயா 1 1 2 அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லுது. அந்த குழந்தை 1 1 2ன்னு சொன்னதுக்காக நீ என்ன பெரிய கணித மேதை ராமானுஜரா, நீ என்ன பெரிய கணிதத்தில் நீ பெரிய நிபுணத்துவம் பெற்று விட்டியான்னு கேட்டா அது எப்படி குழந்தைத்தனமாக அற்பத்தனமாக இருக்குமோ அப்படியாக இருக்கிறது நமது நீதிபதி, மரியாதைக்குரிய நீதிபதியினுடைய கருத்துக்கள் அப்படிதான் இருக்குது. எப்படி ஒருத்தர் மொழி ஆராய்ச்சியாளராக இருந்தாதான் தமிழ் உலக மொழிகளின் தாயின்னு பேசணுமா என்ன? ஏங்க உண்மை இருக்குது, வரலாறு இருக்குது, எங்கள்கிட்ட வந்து எல்லா விதமான ஆதாரமும் இருக்குது, பேசுற உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தி என்பதை நாம் எதற்காக எதிர்க்கிறோம்னா, இந்தி என்பது ஆதிக்க மொழி. இந்தி என்பது ஒவ்வொரு இடத்துலையும் அந்தந்த மாநிலத்தினுடைய மொழிகளை அழிக்கிறது, ஒடுக்குகிறது, சிதைக்கிறது. அதனால நாங்கள் இந்தி என்ற ஆதிக்கத்தை எப்போதும் எதிர்ப்போம். அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இங்க திராவிடர் கழகம் இருக்குது, திராவிடர் கழகங்கள் இருக்குது. யாராச்சும் ஒருத்தர் தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த கிளைந்த மொழிகள் தான் திராவிட மொழிகள், திராவிடர்களுக்குள் சண்டை இல்லைன்னு வேணா கேளுங்க, அப்படியாவது பேசுங்க.
இது வந்து பிஜேபிக்கு துணை போயிடும், இது வந்து ஆர்எஸ்எஸ் துணை போயிடும். இது என்னங்க கருத்து? இது உனக்கு ஒண்ணுமே புரியல. உங்கள் மொழிக்கு பாதுகாப்பாக நிற்பது என்பது வேறொருவருக்கு சாதகமாக போய்விடும் என்பதற்காக நீங்க பாதுகாப்பாக நிற்காம இருப்பீங்களா? ஒரு உண்மையை சொன்னதுக்காக ஒருத்தரை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்க, இவ்வளவு பாடா படுத்துறாங்க. ஒரே ஒரு அரசுல இருக்கிற ஒருத்தர் கூட அவருக்கு ஆதரிச்சு ஒரு பதிவு போடல, ஒரு வார்த்தை பேசல. இங்க இருக்கக்கூடிய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் என்ன பண்றீங்க? உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் என்ன பண்றாங்க? ஒரு வார்த்தை பேசல. நீங்க ஒரே ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுக்கலாம்ல. நடிகர் கமலஹாசன் வெறும் நடிகர் கமலஹாசனா? திமுக கழகத்தினுடைய கூட்டணி கட்சியினுடைய ஒரு எம்பி இல்லையா? ஒரு கட்சியின் தலைவர் இல்லையா? அவருக்காக பேச மாட்டீங்களா? டிஐபிஆர்ல கழக இளைஞரணி செயலாளருக்கு உடம்பு சரியில்லைன்னு போட்டீங்க, அது போட முடியுது உங்களால? அப்ப இதுக்கு ஆதரவா ஒரு கருத்து போட முடியாதா உங்களால? என்றால் உண்மையிலேயே கமலஹாசனுக்கு ஆதரவாக இதை கொண்டு போறாங்க, கமலஹாசனுக்கு சப்போர்ட்டா கொண்டு போறாங்கன்னு யாருமே நினைக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு கமலஹாசன் நிறைய பேசலாம், ஆனால் அவரால் பேச முடியல. அவர் ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள சுருங்கி நிற்கிறார். அவர் திரைத்துறையில் இருக்கிறாரு, படம் ரிலீஸ் ஆகணும், பல பிரச்சனைகள் இருக்கு, பேசாமல் இருக்கிறார். ஆனால் கமலுக்காக நம்ம பேசாமல் இருக்க முடியுமா? ஆனால் ஆர்கே செல்வமணி பேசுறது எப்படி ஏற்றுக்க முடியும்? என்ன அரசியல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுல நீங்க பேசாம இருங்க சார், நாங்க பேசி ஆகணும். இது அரசியல் அல்ல, இது அவசியம். இது எப்படி நீங்க வந்து ஒரு அரசியலாக்குறாங்க, தப்பா பேசுறாங்க, அப்ப அங்க பேசிக்கிட்டு இருக்காங்களே, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் பேசுறாங்களே, அது என்னது இது? அதனால் எப்போதுமே தமிழர்கள் தான் ரொம்ப பெருந்தன்மைவாதிகளாக, ஜனநாயகவாதிகளாக, ரொம்ப அமைதியாக சாந்தமாக, பரவாயில்ல சார் அடிங்க சார், இந்த பக்கம் அடிங்க சார், இந்த பக்கம் அடிங்க சார்னு கேட்டுட்டே இருக்கணுமா? நான் தமிழர்கள் ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இப்போ என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள படம் ஓடட்டும், கர்நாடகாக்குள்ள வரக்கூடாதுங்கிறாங்க. இப்போ இதே மாதிரி இப்போ ஒரு சர்ச்சை எழுந்தது, நீங்களும் பார்த்துருப்பீங்க ஊடகங்களில். KVN productions அப்படிங்கிற நிறுவனம், அந்த பட தயாரிப்பு நிறுவனம் தான் இப்போது ஜனநாயகன்ற திரைப்படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜனநாயகன்ற திரைப்படம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் நடித்து வெளியாக போகிற திரைப்படம். கடைசி படம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, கடைசியாக அந்த படம் வரிய வரப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டுக்குள்ள நாங்கள் அலோ பண்ண மாட்டோம், கர்நாடகத்தினுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியால் நிறுவப்பட்டு தயாரிக்கப்பட்டு வரக்கூடிய படத்தை தமிழ்நாட்டுக்குள்ள ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு நாளைக்கு யாராவது இங்கே ஒருத்தங்க எழுந்தாங்க, இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி எழுந்தா அது நாகரிகமாக ஆரோக்கியமாக இருக்குமா? யோசிச்சு பாருங்க. அப்போ அது இன்னும் ஒரு ஃபைட்டிங் மோடுக்கு தான் போகும். கர்நாடக முதலமைச்சர் பேசுகிறாரு, எதிர்கட்சி தலைவர் பேசுகிறாரு, அங்கே இருக்கிற எல்லா லோக்கல் லீடர்ஸ்லேருந்து நேஷனல் லீடர்ஸ் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஆளுங்க ஒருத்தர் கூட பேசலைங்க. 8% மேலே ஓட்டு வச்சிருக்கிற நாம் தமிழர் கட்சி தினசரி இதை பற்றி பேசுகிறாங்க. கூட்டணியில் இருக்கிற விசிகால இருக்கிற ஒருத்தர் பேசுறாரு, வேலுமுருகன் பேசுறாரு. வேற யார் பேசுறாங்க? இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் தலைவருக்கு என்ன மொழி உணர்வு கிடையாதா? நயினார் நாகேந்திரனுக்கு மொழி உணர்வு கிடையாதா? பிரேமலதா விஜயகாந்துக்கு தமிழ் மொழி உணர்வு கிடையாதா? நான் கேட்குறேன், ஏன் பேச மாட்டீங்களா? இதுக்கெல்லாம் பேச மாட்டீங்களா?
அப்போ என்னன்னா, தமிழ் மொழிக்கு என்று இவர்கள் வரும்போதெல்லாம் இவர்கள் பார்ப்பது வாக்கு வங்கி அரசியல். அதுவும் கர்நாடகாவை பேசினா நமக்கு வாக்கு விழாது, இந்திய எதிர்ப்புனா சமஸ்கிருத எதிர்ப்புனா வாக்கு விழுனா, சமஸ்கிருத எதிர்ப்பையும் இந்திய எதிர்ப்பையும் நீங்கள் எப்போதும் வைத்துக் கொள்ளுங்கள், தவறே இல்லை. இதுல கூட நம்ம கன்னட மொழியை எதிர்க்கணும்னு சொல்லலை, தமிழ் மொழியை பாதுகாருங்கன்னு சொல்ற. தமிழ் மொழியின் மீது காழ்ப்பையும் வன்மத்தையும் ஒவ்வாமையையும் காட்டுகின்ற நபர்கள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோம். எதற்காக கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும்? இதான் நம்ம ஒரே கேள்வி. கமலஹாசன் மன்னிப்பு கேட்க மாட்டார், கமலஹாசன் கருத்து 100% சரியாரும் தமிழக முதலமைச்சர் பேசியிருக்கணுங்க, நேரம் அவர் பேசியிருக்கணும். ஆனா பேசல. கெடுவாய்ப்பா தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. கமலஹாசன் மன்னிப்பு கேட்க கூடாது, கமலஹாசன் சொன்ன கருத்திலும் பின்வாங்க கூடாது. இந்த படத்தாங்க ஓட விடலாம் கூட பரவாயில்ல சார், படமே போனாலும் போகுது, என்ன பிரச்சனை? இப்போ உடனே சொல்லுவாங்க, இவனுக்கு அதில் இருக்கிற உழைப்பு தெரியுமா, டெக்னீஷியன்ஸ்க்கு எவ்வளோ இருக்கும் தெரியுமா, எவ்வளோ காசு தெரியுமா, எல்லாம் தெரியும். எல்லாவற்றையும் விட மொழி பெரிது. ஃபைட் பண்ணுங்க, சண்டை செய்யுங்க, சண்டை செஞ்சு போடுங்க படத்தை. மிகவும் ஒரு ஆபத்தான மோசமான சூழலை தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்குன்னு இதை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு தோணுது. அப்போது அதிகார மட்டத்தில் இருக்கிற யாராச்சும் ஒருத்தர் பேசணும், அல்லது அதிகாரத்துக்கு கூடவே இருக்கிறாங்களா சில பேர், அவங்களாவது வாயை திறந்து பேசணும். அவங்களும் பேச மாட்டேங்கிறாங்க. புரோட்டோ டிராவிடியன் மொழியிலேருந்து எல்லாமே வந்துச்சு அப்படின்னு ஒரு புதிய உருட்டை உருட்டுறாங்க. கால கொடுமையாக இருக்குது. மக்களாகிய நீங்கள் தான் ஒரு முடிவெடுக்கணும். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு தலைப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.